நமது ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல்லதை சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வைத்து J Y M YouthCon twenty twenty four ஒரு நாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போதை பழக்கம், தவறான நட்பு, ஓரினச் சேர்க்கை, மன அழுத்தம் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து நம் உள்ளத்தையும் நம் ஈமானையும் பாதுகாத்து கொள்வதற்கு மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய பார்கோடை ஸ்கேன் செய்து ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய இந்த சிறிய காணொளியின் மூலமாக குறிப்பாக இளைய சமூகம் எப்படியெல்லாம் தங்கள் வாழ்க்கையை அமைக்க வேண்டும், இறைவனுக்கு பொருத்தமான நிலையிலே நடக்க வேண்டும் என்பதை ரொம்ப ஷார்ட்டாக பல அறிஞர்கள் மூலமாக மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற தலைப்பு தொழுகையில் சிரமமா? குறிப்பாக இளைஞர்கள் இன்னைக்கு தொழுகையில் எவ்வளவு அலட்சியமாக இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு அந்த தொழுகை என்றாலே ஒரு சடவையும் சோம்பேறித்தனத்தையும் காற்ற மக்களாக இருக்கிறாங்க என்பதைத்தான் நாம் இன்னைக்கு தெரிய போகிறோம். அன்பானவர்களே, எல்லாருக்குமே இன்னைக்கு தொழுகை என்றாலே அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர ஒரு சிரமம் தான். ஃபஜருக்கா எழும்ப சிரமம், தொழுகையில் முன்கூட்டியே போய் அமரணுமா அதிலே ஒரு சிரமம் தான். ஆனால் அதுவே வேற வேற உலக வேலைகள், இன்னும் வேற தேவையில்லாத விஷயங்கள்னா நமக்கு ஆர்வம் வரும், இன்ட்ரெஸ்ட் வரும். ஆனால் தொழுகையில் பொறுத்தவரை நமக்கு சிரமம் வருதா இல்லையா? ஏன் தெரியுமா? நாம் எல்லாம் இறைவனை இறை அச்சத்தோடு நெருங்குவதில்லை. குறிப்பாக இளைய சமூகம் நாளைய மறுமையினுடைய நாளில் ஒவ்வொரு மனிதனுமே வியர்வையால் வெக்கையால் நிரம்பி கொண்டிருக்கிற அந்த நேரம் ஒரு ஏழு கூட்டத்திற்கெல்லாம் அரிசினுடைய நிழலை தருவான். யார்? ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தி ரப்பிஹி. ஒரு இளைஞன் அவன் வளரும் போது எப்படி வளருவான்? இறைவனை வணங்குவதிலேயே அவன் வளருவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலேயும் சொல்லி காட்டுகிறான். இது வெறும் இளைஞர்களுக்கான உபதேசம் மட்டுமல்ல, மனித சமுதாயத்திற்கான உபதேசம் கூட. குர்ஆனிலே முப்பதாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனம், ஃபம்மல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு நல்லறங்கள் செய்கிறார்களே, ஃபஹும் ஃபீ ரௌலத்தின் யுஹ்பரூன், சொர்க்கத்தில் அவர்களுக்கு அல்லாஹ் மகிழ்ச்சியான வாழ்க்கை தருவான். யாருக்கு? ஈமான் கொண்டு நல்லறங்கள் செய்யக்கூடியவர்கள். முப்பதாவது அத்தியாயம் பதினைந்து பதினாறாவது என்ற இரண்டு ஆயத்தையும் படித்து பாருங்கள். அப்ப இந்த வசனங்கள் எல்லாம் என்ன சொல்லுது? அல்லாஹ்வை வணங்குவது மிக முக்கியமான ஒன்று. அந்த வணக்க வழிபாடுகளிலேயே ஆக தலையாயது தொழுகை இல்லையா? வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்கத்தான் படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அப்படிப்பட்ட இந்த மனித சமூகம், குறிப்பாக இளைஞர்கள், நான் கேட்கிறேன், இந்த உரையை கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய எல்லாருடைய முகத்தை பார்த்து நான் கேட்கிறேன், நம்முடைய தொழுகை சீரமைக்கப்படணுமா இல்லையா? எவ்வளவோ இபாதத்துகள் இருக்கு, குர்ஆனுடைய திலாவத் இருக்கிறது, திக்ர் இருக்கிறது, இன்னும் நிறைய அமல்கள் இருக்கிறது. ஆனால் அமல்களிலேயே மிக முக்கியமானது ஃபரலான கடமை, ஈமானுக்கு பிறகு இறைவன் வற்புறுத்தி அடிக்கடி சொல்லக்கூடிய உபதேசம் தொழுகை நிலைநாட்டுங்கள். அப்படிப்பட்ட அந்த தொழுகையில் என்னுடைய கவனம் என்ன? சஹாபாக்கள் அன்னைக்கு ஓடோடி வந்தார்களா இல்லையா? அல்லாஹுடைய நேசத்தை நாடி இறை பொருத்தத்தை வேண்டி வந்தாங்களே. இன்னைக்கு நானும் நீங்களும் தொழுகையை சீரமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோமா இல்லையா? அன்றைய சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன், குறிப்பாக இளைஞர்கள் தொழுகையிலே முன்வரிசையிலே போட்டி போடுவார்கள். தொழுகையிலே பாங்கு சொல்வதற்காக அல்லது தொழுகை தொழு வைப்பதற்காக ஆர்வப்படுவார்கள். பள்ளியிலேயே இரவு நேரம் கழிப்பார்கள். உமர் ரலியல்லாஹ் அல்லாஹுடைய நேசம் பெற்ற ஒரு சஹாபி, அவருடைய மகனார் இப்னு உமர் ரலியல்லாஹ் இரவு தொழுகை தொழுவதற்காக, ஐந்து வேளை ஃபர்து கிடையாதுங்க, இரவு தொழுகை தொழுவதற்காக பள்ளியிலேயே உறங்குவார்களாம். ஆனால் இன்றைய இளைய சமூகமே இரவெல்லாம் கண் விழித்து ஆபாசத்திலேயும் தவறிலேயும் இன்ன பிற அசிங்கத்திலே நேரங்களை கழித்து ஃபஜரை கூட தொழாமல் உறங்கி எழும்புகிற சமூகம் இந்த செய்திகளை எல்லாம் உள்வாங்குவார்களா? ஆக தொழுகை இல்லாதவருக்கு ஈமானே இல்லை அன்பானவர்களே. ஆக இளமையிலோ எந்த நேரமாக இருந்தாலும் தொழுகைதான் என் அடிப்படை. அதிலே சிரமம் இருந்தால் சரியாக விளங்கிக் கொள்ளுங்கள், அவன் நயவஞ்சகன், அவனுக்கு இறைவனுடைய அருளோ இறை நெருக்கமோ கிடையாது. இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். முனாஃபிகீன்கள் சிரமத்தோடு தொழக்கூடியவர்கள், தொழுகையே இல்லாமல் அலட்சியமாக இருக்கக்கூடியவர்களுக்கு நரகத்துடைய அடி தட்டிலே அல்லாஹ் வேதனை தருவான். ஆக நம்முடைய இபாதத் இறை பொருத்தத்தோடு அமையட்டும், சிரமமின்றி அமையட்டும். குறிப்பாக இளைஞர்களே, உங்களுடைய ஃபரலான சுன்னத்தான அமல்களை இன்னும் மெருகேற்றுங்கள். அமல்களால் முன்னேறுவோம், நாளை அரிசினுடைய நிழலை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல்லதை சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வைத்து J Y M Youthcon twenty twenty four ஒரு நாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போதை பழக்கம், தவறான நட்பு, ஓரினச் சேர்க்கை, மன அழுத்தம் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து நம் உள்ளத்தையும் நம் ஈமானையும் பாதுகாத்து கொள்வதற்கு மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய பார்கோடை ஸ்கேன் செய்து ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும்.